நம்ம இன்னைக்கு வந்து அவல் லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு லட்டு அவல் வந்து நம்மகிட்ட சிவப்பு அவல் தான் இருந்துச்சு. அதை நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் வறுக்கணும். அப்படியே மொத்தத்தில் நல்லா சூடு ஏறணும். அப்போ தான் நமக்கு அரைக்கும் போது நல்லா ரவை மாதிரி வரும், பொழு பொழுன்னு. பதமாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு அரைப்படாது. இது வந்து அரிசி அவல் கிடையாது, ஓலை அவல். இந்த ஓலை மாதிரி இருக்கும்ல அந்த அவல், அதுலேயே சிவப்பு கலர் மட்டை அரிசி இருக்கும்ல, சிகப்பு அரிசி, அதோடைய அவல். இது ரொம்ப சத்தானது. அவளுனாலே சத்து தான். அதுலேயும் நமக்கு சிவப்பு அரிசி அவளுங்கிறது ரொம்ப சத்து உள்ளது. நல்லா வறுத்துட்டு சலிச்சு எடுத்துக்கிறணும். அந்த உள்ள தூள் தூளாக மண் மண் மண்ணு கணக்காக இருக்கும். இந்தா வறுக்கும் போது இந்த உதிருதுல, இதெல்லாம் வந்து நம்ம சலிச்சு எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வறுத்த அவல் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இதை இப்போ பார்த்தா கைட்டை நசுக்கணும்னா இங்கே தூள் தூளாக ஆகுது. அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிக்கிறணும். நல்லா ரவை பதத்துக்கு பொழு பொழுன்னு அரைச்சிக்கிறணும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இப்போ இருக்கிற அவளையும் அதிலேயே போட்டுருவோம். இந்த மாதிரி தூளாக இருக்கிறதெல்லாம் வேண்டாம். ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காய் போடுவோம். இதில் போட்டு சேர்த்து நல்லா அரைச்சிருவோம். ரவை பதத்துக்கு வறுத்த அவலை நம்ம அரைக்கிறோம். இப்போ வந்து கடலப்பருப்பு, இது வந்து நிலக்கடலை பருப்பு வறுத்தது. நம்ம தொலியெல்லாம் எடுத்துட்டு பிடைச்சி வச்சுருக்கோம். இதவும் போட்டு நம்ம அரைக்கிறோம். இப்போ வந்து கடலப்பருப்பையும் அவ்வளவும் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் ஏலக்காய் போட்டு. இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காயை போடுறோம். தேங்காய் வந்து நம்ம தொலியெல்லாம் சீவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் போடுவோம். இதவும் ஒரு அரை அரைச்சிக்கிடுவோம். இந்த மாதிரி தேங்காயும் அவளையும் நம்மளால் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து மண்டை வெல்லம் போடுவோம். மண்டை வெல்லம் நம்ம அரைச்ச மாவை போட்டுருவோம். இதில் மண்டவெல்லம் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் இனி போடணும். இதுவே உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம வெறும் அவ்வளோ சாப்பிட்றதுக்கு கடலப்பருப்பும் போட்டு நம்ம செய்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அரைச்சி கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் இருக்கும், அதையும் போட்டுருவோம். தேங்காய் பூ. இது வந்து நம்ம அன்னைக்கு காய்ச்சின மண்டவெல்லம் மிச்சம் இருந்துச்சு, அதை அதில் போட்டு வச்சுருந்தேன், ஊற்றி வச்சுருந்தேன். அதையும் இதில் போட்டு பிணைவோம். நல்லா இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இதை போட்ட உடனே இனிப்பு சூப்பராக இருக்கும். இது வந்து லட்டு, அவல் லட்டு. அவளை வந்து வறுத்து போட்டிருக்கிறதுனால நல்லா மணக்குது. கடலப்பருப்பு வேறு இருக்கா, வறுத்த கடலப்பருப்பு போட்டிருக்கோமா, சூப்பர் மணமாக இருக்கும். இது எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி இப்படியே நம்ம பிணைஞ்சு வச்சுக்கிறோம். ஏலக்காய் வந்து நம்ம அவல் அரைக்கும் போதே நம்ம ஏலக்காயும் போட்டோம், அதனால நல்ல ஒரு மணத்தில் இருக்கும். இப்போ நம்ம நல்லா பிடிச்சி வச்சு பிணைஞ்சு வச்சுருக்கோம் இந்த அளவுக்கு. இப்போ வந்து லட்டு உருண்டை பிடிப்போம். இது வந்து சூப்பராக இருக்குது. பிள்ளைகளுக்கு கொடுத்தா தினம் ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு சத்து வேற. இது நல்லா இருக்கும். எல்லாமே நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே சத்தானது தான். கடலப்பருப்பு, அவல், மண்டை வெல்லம், உடம்புக்கு கெடுதியானது இதில் எதுவுமே கிடையாது. தேங்காய் பூ இது வந்து நல்லா ஒரு நாளைக்கு 1-2 சாப்பிட்டாலே போதும். பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்தும் விடலாம், வீட்லேயும் ஸ்கூலு விட்டு வந்த உடனே ஆளுக்கு 1-2 எடுத்து கொடுக்கலாம். இது 2 உருண்டை சாப்பிட்டாங்கனாலே போதும். நம்ம அவல் லட்டு வந்து பிடிச்சி வச்சுருக்கோம், நல்லா சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்தா நல்லா ஒரு அவல் லட்டு வந்து வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நல்ல ஒரு ருசியாகவும் இருக்குது, மணமாகவும் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.